ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம கடையில் ஒரு சின்ன அப்டேட் பண்ணியிருக்கோம். பிளான்டட் டேங்க் செட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம கடையில் செட் பண்ணி பிளான்டட் டேங்க் பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைமாக சிம்பிளாக அக்வாரியம் சாயில் வச்சு ஒரு பிளான்டட் டேங்க் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட ரிசல்ட் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது இந்த பிளான்டட் டேங்க்ல என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோங்கிறது இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ யார் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Friends, நம்ம ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருந்த பிளான்ட் டேங்க்கில் தான் வந்து இப்போ நம்ம நியூ மாடல் பிளான்ட்டடும் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ரெட்மண் சாயில் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். அதாவது செம்மண் சாயில் வச்சு நம்ம வந்து பிளான்ட் டேங்க் செட் பண்ணியிருந்தோம். அதுவுமே நல்லா போச்சு. பட் ஆனால் அதில் வந்து என்ன இஷ்யூ ஆச்சு அப்படின்னா, நம்ம ஒரு ஃபிஷ்ஷோ இல்லை சம்திங் தண்ணி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது கலங்கலாகி அது செட்டில் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப டைமிங் ஆச்சு. பட் ஆனால் நல்ல ரிசல்ட் கிடச்சது பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம அக்வாரியம் சாயில், அதாவது நம்ம பிளான்ட் டேங்க்னு வரும் பார்த்தீங்களா சாயில், அதை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். அதில் என்னென்ன சாயில் ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா பிளாக் சாயில், அது போக ரெட் சாயில், அது போக வந்து ரிவர் சாண்ட் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் வீக் அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஒன் வீக் முன்னாடியே செடியெல்லாம் நட்டு வச்சு ஸோ ரிசல்ட் எப்படி இருக்குங்கிற க்ரோத் ஆனதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடலான்னு தான் நம்ம வந்து நினச்சிருந்தோம். ஸோ அது மாதிரியே தான் இப்போ வீடியோவும் போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். மூணு டைப் ஆஃப் சாயில் வந்து இதில் கலந்துருக்க வந்து உங்களுக்கு நேச்சராகவே தெரியும், அதாவது நான் கண்ணு முன்னாடியே தெரியும். ஸோ இதில் வந்து என்னென்ன பிளான்ட் ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வேலிஸ்னேரியா புல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த செடியை ஏன் ஃபஸ்ட்டு சாய்ஸாக நான் சூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட க்ரோத்து வேறு லெவலில் இருக்கும், பார்க்குறதுக்கும் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும், ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து செம்மையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ நார்மலாக ஒரு ஸ்பாஞ்ச் ஃபில்டர் தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், ஏரேஷனுக்காண்டி, வேறு ஃபில்ட்ரேஷனுக்காண்டி ஸ்பெஷலாக நான் எதுவும் ஆட் பண்ணல பார்த்துக்கோங்க. ஸோ இதுவே ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஸோ செகண்ட் பிளான்ட் அதில் ஆட் பண்ணியிருக்கேன் பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா அல்லிச்செடி பார்த்துக்கோங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வாடிச்சு. பட் ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா செடி வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு இலை வாடி இருந்தாலும் கீழே பார்த்தீங்கன்னா சின்ன புதுசாக வந்து ஒரு இலைகள் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. அதை நீங்கள் வீடியோலேயே வந்து நல்லாவே வாட்ச் அவுட் பண்ணலாம். ஸோ இதுவுமே வந்து ஓரளவுக்கு நிற்கிது பார்த்துக்கோங்க. பட் இது எவ்வளோ நாள் போகுங்கிறது தான் இப்போ பெரிய கேள்வி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ செட் பண்ணி ஒன் வீக்கில் க்ரோவிங் ரேஷியோ இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் ஃபிஷ்ஷஸோட கலர் வந்து எந்த அளவுக்கு என்ஹான்ஸ் ஆயிருக்குங்கிறது. ஸோ ஒரு பிளான்ட் டேங்க்கில் வந்து மெயின் ரீசன் வைக்கிறதுக்கே வந்து ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து அதோட நேச்சர் இடத்துல இருக்க மாதிரியே ஃபீல் கொடுக்கும். ஸோ அதுக்கான தான் வச்சு வைக்கிறது. ரெண்டாவது வந்து நம்ம பார்க்குறதுக்கும் மனசுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செட் பண்ண வச்சுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுங்கள். இல்லை நான் என்ன லைட் யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா அக்வாரியம் லைட் யூஸ் பண்ணல. நம்ம வீட்டில் வந்து எல்இடி லைட் மாட்டுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கேப்பை மட்டும் கழட்டி விட்டு ஒரு ஃபைவ் வாட்ஸு எல்இடி லைட் வந்து செட் பண்ணியிருக்கேன். அது போக வந்து ஸ்ட்ரிப் லைட் கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு லைட்டினிங் தான் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன ரீசன்னா ஓரளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. ஸோ அது மட்டும்தான் மெயின் ரீசன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அதோட பவர் வந்து செடி வளர்கிறதுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.